வரும் இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது தேதிகளில் மழை இருக்கும் என்ற ஒரு செய்தியை வானிலை ஆய்வு மையம் நமக்கு தகவலாக கொடுத்திருக்கிறார்கள் அது காற்றழுத்து தாழ்வு மண்டலமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி அதையும் சொல்லியிருக்காங்க அதனுடைய போக்கை இருபத்தி எட்டாம் தேதி எந்த பக்கம் அது நகரும் என்பதை சரியாக சொல்ல முடியும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள் நாம் எதிர்பார்த்து எந்த பகுதியில் சென்றாலும் அதை எதிர்கொள்வதற்கு வசதியாக சென்னை மாநகராட்சி சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையாளர் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் பற்றியெல்லாம் நாங்கள் காணொலி காட்சி வாயிலாக இப்பொழுது நாங்கள் பேசி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தகுந்த முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறோம் மழை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு அதிகாரிகள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பதையும் தன்னார்வலர்களையும் தயார் நிலையில் இருக்க வைக்க வேண்டும் என்ற அந்த செய்தியும் மாவட்ட நிர்வாகத்திற்கு நாங்கள் அறிவுறுத்தி சொல்லி என்ன மாதிரியான நடவடிக்கைகள் குறிப்பாக சென்னை காஞ்சிபுரத்துல வந்து மேல மக்களை ஒரு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்திருக்க வேண்டிய அந்த கல்யாண மண்டபமோ பள்ளிக்கூடமோ அதை ஒதுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறோம் அவங்களுக்கு வேண்டிய உணவுகளை முதல்லையே நாம் தயாராக வைத்துக் அது வந்த பிறகு தயார் செய்கிறோம் இல்லாமல் முதல்ல தயார் நிலையில் வைத்துக்கொள்ள வேண்டும் குறிப்பாக குழந்தைகளுக்கு பால் போன்ற அந்த அத்தியாவசிய எல்லாம் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் இங்கேருந்து என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப் அந்த படைகளையும் நாங்கள் தயார் நிலையில் வைத்திருக்கோம் எந்த பகுதிக்கு அது தேவை என்று தெரிகிறதோ அந்த பகுதிக்கு நாங்கள் அறிவுறுத்தி சொல்லவிருக்கோம் குறிப்பாக மின்சார தடை இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அந்த துறைக்கும் நாங்கள் அறிவுறுத்தி சொல்லவிருக்கிறோம் நாளைய தினம் இது சம்பந்தமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு கூட்டம் ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்தவிருக்கிறார்கள் அதில் முழுமையாக எல்லா மாவட்ட நிர்வாகத்துக்கும் சொல்லி தகுந்த முன்னேற்பாடுகளை மக்களுக்கு பாதிக்காத அளவிற்கு எதெந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுக்கவிருக்கிறோம் இல்லை எப்பயுமே ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே ஒரு ஒரு ஏரியாவிலும் பெர்மனண்ட்டாக இந்தந்த இடமும் ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க ஒரு ஐம்பது இடமோ நாற்பது இடமோ முப்பது இடமோ அது ரெடியாக வச்சுருப்பாங்க இன்றைக்கி தேவையில்லை அதெல்லாம் அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி தாசில்தாரோ பிடிஓவோ அந்த வேலையை பார்த்து வச்சுருப்பாங்க அந்த பகுதியில் மழை பெய்யும்னா அதுக்கு உடனடியாக அந்த அந்த இடங்களை இவங்க எடுத்துக்கிட்டு மக்களை தங்க வைக்க வேண்டிய வேலையை ப குறிப்பாக ஒன்று பள்ளமான பகுதியில் தண்ணி நிற்கும் அவங்களும் எங்கே கொண்டு வைக்க போகிறோம் அதான பிரச்சனை அது எல்லா நேரமும் தெரியும் நமக்கு அதுக்கு வேண்டிய முன்னேற்பாடுகளை செய்திருக்கோம்